Salem மாவட்டம் எடப்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி ஆசிரியருக்கு நல்லாசிரியர் விருது மூலம் கிடைத்த ரூபாய் 10,000 பரிசுத் தொகையை தான் பணியாற்றும் அரசு பள்ளியின் வளர்ச்சிக்காக பட்டதாரி ஆசிரியர் வழங்கினார். தமிழகத்தில் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளில் சிறப்பாக பணிபுரிந்து வரும் நல்லாசிரியர்களுக்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கும் விழா நேற்று முன்தினம் சென்னையில் நடந்தது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு 396 ஆசிரியர்களுக்கு விருதுகளை வழங்கி பாராட்டினர். இதில் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த 15 ஆசிரியர்கள் நல்லாசிரியருக்கான விருது பெற்றனர். இதனிடையே விருது பெற்றவரில் ஒருவரான எடப்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி கணித பட்டதாரி ஆசிரியர் கமலக்கண்ணன் மாவட்ட கல்வி அலுவலர் கபீரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். பின்னர் நல்லாசிரியர் விருது மூலம் தனக்கு கிடைத்த ரூபாய் 10,000 பரிசு தொகையினை தான் பணி புரிந்து வரும் எடப்பாடி அரசு பள்ளியின் வளர்ச்சிக்காக வழங்குவதாக தெரிவித்தார். தொடர்ந்து அத்தொகையை சியு கபீரிடம் வழங்கினார். விருது பெற்றுள்ள ஆசிரியர் கமலக்கண்ணன் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 11 ஆண்டுகள் 100% தேர்ச்சி வழங்கியுள்ளார். மேலும் இவரிடம் படித்த மாணவர்கள் பலர் சென்டம் மதிப்பெண் பெற்றுள்ளனர். இது தவிர பல்வேறு சமூக பணிகளில் ஈடுபடுத்திக் கொண்டதற்காக இவ்விருது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நல்லாசிரியர் விருதை பெற காரணமாக இருந்த எனது மாணவர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு நான் இந்த விடுதலை சமர்ப்பிக்கிறேன் என்று ஆசிரியர் கமலக்கண்ணன் பேட்டியளித்தார்.
பேர் வந்து தா கமலக்கண்ணன், பட்டதாரி ஆசிரியர், அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி எடப்பாடியில் பணிபுரிந்து வருகிறேன். நான் பணியில் சேர்ந்து 5/3/2007 வரையும் பணியில் சேர்ந்தேன். 19 வருடங்கள் பணி செய்திருக்கிறேன். இந்த 19 வருட காலத்தில் 11 ஆண்டுகள் வந்து 100% தேர்ச்சி விழுக்காடு கணித பாடத்தில் கொடுத்துங்கிறேன். சென்டம் கொடுத்துங்கிறேன். +2 3 வருஷம் எடுத்துங்கிறேன், அதுலேயும் சென்டம் கொடுத்துங்கிறேன். ஒவ்வொரு பொது தேர்வு பப்ளிக் தேர்விலும் 10ஆம் வகுப்பு மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக பல பரிசு பொருட்கள் வழங்கி வருகிறேன். அதுவும் மதிய சாப்பாடு இந்த எக்ஸாம் டைமில் வந்து மாணவர்கள் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் சிறப்பு வகுப்பு வர வைக்கிறதுக்கு மதிய உணவு கொடுத்து இது பண்ணுகிறேன். கொரோனா டைமில் நான் வந்து 51 நாள் பொது சேவை பஞ்சு அதுக்கு பொது சேவை செய்து மக்களுக்கு பொது சேவை செஞ்சுக்கிறேன். அதனால் கலெக்டர் அவார்டு கொடுத்துங்கிறாரு. இது மாதிரி பல்வேறு மாணவர் நலன் கருதி செஞ்சிருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் பப்ளிக் பரீட்சையில் தேர்வில் வெற்றி பெற்று முதல் மதிப்பெண், இரண்டாம் மதிப்பெண் எடுக்கும் மாணவர்களுக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்துக்கு அன்னைக்கு வந்து நான் பரிசு பொருள்லாம் வழங்கி வரேன். இது.